பாடகி சுசித்ராவுக்கு எதிராக tamil திரையுலகின் ஜாம்பவான்கள்லாம் களமிறங்கி இருக்கதா சொல்லப்படுது. இதனால சுசித்ரா சீக்கிரமே கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க. பிரபல பாடகி சுசித்ரா தன்னுடைய twitter பக்கத்துல கடந்த சில நாட்களா தனுஷ், அனிருத், சஞ்சிதா செட்டி, அனுயா, ஆண்ட்ரியா, அமலாபால் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்களோட அந்தரங்க படங்கள், வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. அவருடைய இந்த செயல் ஒட்டுமொத்த tamil திரையுலகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஆனா தன்னுடைய twitter அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணி தான் போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டதா சுசித்ரா சொன்னாங்க. இந்த நிலையில இந்திய தேசிய லீக் கட்சியின் நிர்வாகிகள் சுசித்ரா மேல சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்கதா சொல்றாங்க. அவங்க அளிச்சிருக்கிற புகார்ல சுசித்ராவோட twitter பக்கத்துல வெளியாகும் ஆபாச படங்கள்லாம் இளைஞர்களோட மனதை கெடுக்கும் வகையில இருக்கிறதாவும் இதுக்கு காரணமான பாடகி சுசித்ரா மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் குறிப்பிட்டிருக்கதா தெரியுது. மேலும் சுசித்ராவோட twitter பகுதிகளில் வெளியான புகைப்படங்கள்ல சூப்பர் ஸ்டாரின் மருமகனை நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கதால அவரு உச்சகட்ட கோபத்துல இருக்காராம். ஏற்கனவே பீப் சாங் வெளியான விவகாரத்துல அனிருத் மீது எரிச்சல் அடைஞ்ச சூப்பர் ஸ்டார் அவர்கிட்ட இருந்து குடும்ப உறுப்பினர்கள் விலகி இருக்கணும்னு வீட்டுல வர சேர்க்க கூடாதுன்னு கண்டிப்போட சொன்னதா செய்திகள் வெளியாச்சு. இந்த நிலையில மீண்டும் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியான விவகாரத்துல அனிருத், தனுஷ் இவங்க ரெண்டு பேர் மேலையும் கடும் கோபத்துல இருக்காராம். இந்த நிலையில பாடகி சுசித்ரா கிட்டக்க சமரசம் பேசப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா சுசித்ரா எந்தவித சமாதானத்தையும் ஏத்துக்கொள்ள தயாரா இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். இதையடுத்து இந்த அசிங்கத்தை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்திய தேசிய லீக் கட்சி கொடுத்திருக்கிற புகாரின் அடிப்படையில சுசித்ராவை கைது செய்ய நெருக்கடி கொடுக்கப்பட்டு வர்றதா சொல்லப்படுது. சென்னை காவல்துறை ஆணையம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க இருக்கிறதாவும் சீக்கிரமே சுசித்ரா கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.